அதான் ஆண்டவர், நீ எழும்பி பலன் கொள்ளு, நீ எழும்பி பலன் கொள்ளு. சரி, அழுத எவ்வளவு நாள் தான் அழுதுட்டு இருப்ப, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டாமா? எப்படி பலன் கொள்ள? கர்த்தர் கொடுக்கிற போஜனம், கர்த்தர் கொடுக்கிற போஜனம், பரலோக தகப்பன் தருகிற வார்த்தை. ஆமே, நீ எழுந்து உட்கார்ந்து பேசுங்கப்பா, பேசுங்கப்பா. ஆமே. தானியேல் அப்படித்தானே செய்தா. தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் அதனுடைய 14 முதல் படிச்சீங்கன்னா, தானியேல் வந்து அப்படி இனி பேச்சில்லை மூச்சில்லைன்னு சொல்லி விழுந்து கிடப்பா. அப்பொழுது 18, 19 வசனங்களை பாருங்கள்.
அப்பொழுது மனுஷரூபமான ஒருவன் திரும்ப என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி, பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள், திடன்கொள் என்றான்.
திடன்கொள் திடன்கொள் என்றார்.
இப்படி அவன் என்னோட பேசுகையில்
இப்படி அவன் என்னோட பேசுகையில்.
நான் திடம் கொண்டு.
அவன் எப்படி பலன் கொள்றதுன்னா வேர்டு தான், வேர்டு தான் கேட்கணும். திடன் கொள், பேசுகையில் நான் திடன் கொண்டு பேசுகையில். அவர் பேச பேச எப்படி பேதுருவின் படகு ஆழத்துக்கு போச்சோ, ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிட்டார்ல, எலும்பு இனி அழாத யோசுவாவே, துக்கம் கொண்டாடினதெல்லாம் போதும். ஆமென். எத்தனை நாள் தானியேலே எப்படி ஆண்டவர் என்ன பலன் கொள்ள? பேச பேச இப்படி அவன் என்னோடு பேசுகையில் நான் திடன் கொண்டு. யார் சொல்றா தெரியுமா? இனி என்னில் பேச்சு இல்லை, மூச்சு இல்லை. அதாவது மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு பலவீனப்பட்டு விழுந்து கிடந்தவன் வேர்டு வந்ததும் எழுந்து நிற்கிறான். உலர்ந்த எலும்புகள் காலொன்றி மகா பெரிய சேனையாய். எத்தனை பேர் தூசியை விட்டு எழும்பணும்னு விரும்புறீங்க? தூசியை விட்டு நான் எழும்பணும். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எல்லாவற்றையும் செய்கிறவர் சொல்லுகிறார், எழும்பு.